வளமையில பேச்சுவார்த்தை மேசையிலிருந்து எழும்பி போகிற ஹமாஸ் இன்னும் பேச்சுவார்த்தையில் அமர்ந்து கொண்டிருப்பதான செய்திகள் இருக்கிறது. சிறைப்பிடிக்கப்பட்டு வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நூற்று முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கொஞ்சம் பேரையாவது விடுதலை பண்ணுங்க என்று இஸ்ரேல் கேட்கிறதாம். ஆனால் முடியாது என்று ஹமாஸ் மறுத்து கொண்டிருப்பதான செய்திகள் வெளியாகிறது. போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான உடன்படிக்கையில் தான் உறுதியாக இருக்கிறோம், இஸ்ரேல் அதற்கு தயங்கிக் கொண்டிருக்கிறது. ஹமாஸ் முழுமையான போர் நிறுத்தம் மட்டும்தான் தீர்வு என்பதில் உறுதியாக இருக்கிறது என்கிற செய்திகள் மட்டுமல்லாமல் ஏழு மாத கால யுத்தத்தினால இடம்பெயர்ந்திருக்கக்கூடிய சுமார் ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் பதினைந்து லட்சம் மக்கள் பாலஸ்தீனியர்கள் ரஃபாவில் தான் குடியேறி இருக்கிறார்கள். எனவே ரஃபா மீதான தாக்குதலும் நடத்தப்படக்கூடாது என்பதில் ஹமாஸ் மிக தெளிவாக இருக்கிறது. காசா மீதான போரை முடிவுக்கு கொண்டு வருவது ஹமாஸுடைய அதிகாரத்தை தொடர்ந்து வைத்திருக்க உதவும், எனவேதான் நாங்கள் யுத்தத்தை முடிக்க மறுக்கிறோம் என்கிறார் நெத்தன்யாகு. அதாவது இப்ப யுத்தத்தை முடிச்சிட்டா ஹமாஸ் தான் காசாட ஆட்சியாளர்கள் என்பது தொடருமா? யுத்தத்தை மொத்தமா நடத்தி ஹமாஸ் அழிச்சிட்டு தான் வருவோம். இப்போ பாதிக்கு மேல ஆல்மோஸ்ட் காசாவுடைய முக்காவாசி அழிச்சாச்சு. தெற்கு காசா வரைக்கும் வந்துட்டாங்க, சென்ட்ரல் காசாவை தாண்டிட்டாங்க, நார்த்து காசாவை அழிச்சு முடிச்சாச்சு, சென்ட்ரல் காசாவை அழிச்சு முடிச்சாச்சு, சவுத்து காசாவில் தெற்கு காசாவில் ஹான் யூனுஸ் மொத்தமாக காலி. இப்ப ரஃபா பகுதி மட்டும்தான் இருக்குது. ரஃபாவுலையும் குண்டு போட்டு முடிச்சங்கிறதுனால ஹமாஸ் அழிச்சதா ஆகுமா? ஹமாஸ் என்ன தரைக்கு மேலே நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க, பங்கருக்கு கீழே உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. வெளியே வந்து ஒவ்வொரு நாள் இன்னைக்கு அடிச்சிருக்கிற அடியை பார்த்தாலே ஏழு பேர் இதுவரைக்கும் காலிங்கிற செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. ஹெலிகாப்டர் சுத்திக்கிட்டு இருக்குது நார்த்து காசாவில். ஏன்னா அவ்வளவு தாக்குதல்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க ஹமாஸ் சார்பாக. அப்படி இருக்கும்போது ஹமாஸை அழிப்பது அவர்களுடைய நோக்கம் அல்ல. அப்பாவி பொதுமக்களை கொன்று குவிக்கிற இரத்த வெறி கொண்ட மிருகங்கள் அவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் சர்வதேச அழுத்தம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. நினைச்ச மாதிரி ஆடுறதுக்கெல்லாம் நெத்தன்யாகுக்கு முடியாமல் போகும் என்பது எந்த அளவுக்கு நமக்கு நம்ம புரிஞ்சுக்கிற முடியுமாக இருக்குதுன்னு கேட்டா, அமெரிக்கா அமெரிக்காவுக்கு அவர்களுடைய விமானங்களை ஆபரேட் பண்றதுக்கு யுஏஇஏ அவர்களுடைய ராணுவ தளத்தை கொடுக்க மறுத்து விட்டார்கள். யுஏஇ பொறுத்தவரை நமக்கெல்லாம் தெரியும், அமெரிக்கா என்ன சொன்னாலும் செய்கிறவங்க, இஸ்ரேல் என்ன சொன்னாலும் செய்கிறவங்க. அவங்களே தற்போது என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, அமெரிக்காவினுடைய எந்த ஒரு போர் விமானங்களையும் எங்க எல்லைக்குள்ள நீங்க ஆபரேட் பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. அதனால தான் கத்தாருக்கு அமெரிக்கா தங்களுடைய விமானங்களை மாற்றுகிறது என்கிற செய்திகளை எல்லாம் நம்ம நேற்று சொல்லி இருக்கிறோம். இப்படியான நேரத்தில் அமெரிக்காவுக்கு ஆதரவாக, இஸ்ரேலுக்கு ஆதரவாக அரபு நாடுகள் நின்றால் அது பாரிய பாதிப்பை உண்டாக்கும். குறிப்பாக ரஃபா மீதான தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டால் கண்டிப்பாக அது மத்திய கிழக்கில் பாரிய பதட்டத்தை உண்டாக்கும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இந்த நிலையில் தான் இன்றைய தினம் எகிப்து யுஏஇ இணைந்து, ஐக்கிய அரபு ராச்சியம் இணைந்து காசாவில் இன்றைக்கும் ஏர்ட்ரோப் பண்ணியிருக்கிறாங்க, வான்வழியாக உணவுகளை போட்டிருக்கிறார்கள். ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய விமானப்படையினுடைய ரெண்டு விமானங்கள், சி பதினேழு ரக ரெண்டு விமானங்களும், அதே போன்று எகிப்தினுடைய விமானப்படைக்கு சொந்தமான சி டூ நைன் ஃபைவ் என்கிற இரண்டு விமானங்களும் நாற்பத்தி ஆறாவது தடவையாக இப்படி ஏர் ட்ரூப் செய்திருக்கிறார்கள், உணவுகளை வான்வழியாக போட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் ரஃபா மீதான தாக்குதல்கள் விரைவில் நடத்தப்படலாம் என்கிறார் இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். அவர்கள் தொடர்ந்து அறிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ரஃபாவை அழிப்பது அவர்களுடைய நோக்கம் என்பதிலே மாற்று கருத்தில்லை. ஆனால் ரஃபா மீது கை வைத்தால் என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் மிக முக்கியமானதாக இருக்கிறது. காசாவிலே இருக்கக்கூடிய காசாவினுடைய இராணுவம், பாலஸ்தீனத்தினுடைய இராணுவம், கஸ்ஸாம் பிரிகேடும் அல் குதுஸ் படையணி உள்ளிட்ட பதினான்கு அமைப்புகளும் சேர்ந்து உருவாகி இருக்கக்கூடிய மாபெரும் இராணுவ கூட்டணி சார்பாக காசாவில் இருந்து ராக்கெட் தாக்குதல்கள் கடுமையாக இன்றைக்கு நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக கரேம் அபு சலீம் கிராசிங் மூடப்பட்டிருக்கிறது. அந்த வழியாக நாங்கள் உணவு கா நார்த்து காசாவுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி இஸ்ரேல் சொல்லிக் கொண்டிருந்தாலும் ஒரு நாளைக்கு ஓரிரு ட்ரக்குகளை மட்டும்தான் அவங்க உள்ள அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நிலையில அந்த பகுதிகளில் இன்றைக்கு கடுமையான ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது இஸ்ரேல் மீது கசாம் பிரிகேட். அப்படி இருக்கும்போது அந்த தாக்குதலூடாக இதுவரைக்கும் ஏழு பேர் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதான செய்திகளையும் இஸ்ரேல் சொல்லியிருக்கிறார்கள். அந்த பாதிப்பு கொல்லப்பட்டிருக்கிறார்களா அல்லது காயமா என்பதை இஸ்ரேல் வெளிப்படையாக சொல்லவில்லை. ஆனால் இன்றைக்கு நிறைய வீடியோக்கள் தற்போது வெளியாகிறது. கரேம் அபு சலேம் கிராசிங்ல இருந்து என்ன பண்றாங்கன்னா நிறைய ஹெலிகாப்டர் ஊடாக பாடிகளை கொண்டு போகிற காட்சிகள் எல்லாம் வெளியாகி இருக்கு. எனவே பல பேர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த அளவுக்கு உண்டான தாக்குதல்கள், ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது. கரேம் அபு சலேம் பகுதிகளில் ஒரே நேரத்தில் பத்துக்கு மேற்பட்ட பாரிய ஏவுகணை தாக்குதல்கள் இன்றைக்கு நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. நார்த்து காசாவை பிடிச்சிட்டோம்ங்கிறாங்க. ஆனால் நார்த்து காசாவிலிருந்து அந்த ராக்கெட் தாக்குதலையும் கசாம் நடத்திக்கிட்டு இருக்கிறங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா நெட்சாரிம் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய தலைமையகம், இராணுவ தலைமையகத்தின் ஒன்றின் மீது இன்றைக்கு முஜாஹிதீன் படையணியைச் சேர்ந்தவர்கள் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி அவர்களுடைய தலைமையகத்தின் பல பகுதிகளை அழித்தே விட்டார்கள் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஹான் யூனுஸ் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஜியோனிஸ்டுகளுடைய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய இராணுவம் ஏவிய ஸ்கைலாக் என்கிற அவர்களுடைய ஆளில்லா விமானம் ஒன்றை சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அல் குதுஸ் படையணி வெளியிட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான வீடியோக்களையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள்.